அக்காலை ஒளி என்பது அது தவறான வார்த்தை கிடையாது. ஆகையாலே மாதவா என்ன தொலைச்சிட்டு தேடி கிடக்குறா?
தேடி கிடக்கிறேன், தேடி கிடக்கிறேன் நான். டேய், அக்காலையை ஒளி சிவனை பார்ப்பதற்கு அவங்க ஏன் அடிக்க வந்தாங்க?
ஓ பாப்பாவை கலக்கிட்டுக்கிறேன்பா. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கன்னா அவன் கம்முன்னா இருந்திருப்பான்.
அவங்க ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க?
ஐயோ கம்முன்னா இருக்கலாம், அவன் ஒரு அடியோட விட்டுருப்பான்.
எவன்டா மூத்திர
சேர வச்சிருப்பா. காலைல அம்மா வயிற்றுல பிடிச்சிக்கிட்டு நானூறு ரூபாவை.
அவன் எதுவுமே புடிச்ச கூட எனக்கு கவலை கிடையாது. டேய், சிவனை பார்ப்பதற்காக சிவபக்தர்கள் எங்கு செல்வார்கள்?
ஓ ஆமா, ஆ எங்க போவாங்க நீ சொல்லு.
சிவன் ஆலய புறப்படுவார்கள்.
வா அம்மா, சிவனை பார்க்க சிவன் கோயிலுக்கு போகாத மாரியாத்தா கோயிலுக்கு போவாங்க. அது அவன் சொல்லுங்கிறா, நீங்க உட்காந்து கேட்டுக்கிறீங்களே நீங்க.
போக சொல்றியா?
நீ என்ன
அப்படி சிவன் ஆலயம் செல்லும் பக்தர்கள் சிவனுக்கு முன்பாக இருப்பது என்ன?
ஏய் மாடு அவன் தான்.
நந்தி பகவான், நந்தீஸ்வரர் ரிஷிப வாகனத்தில் சிவபெருமான் நாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆமாங்க. ஏய் உண்மைதாங்க. ஏய் வழக்கம்
அந்த சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த நந்தியை வணங்கிய பிறகுதான், அந்த காலை ஒழிந்த பிறகுதான் சிவனை தரிசிப்பது வழக்கம்.
என்றால் வணங்கிய பிறகுதான். ஏய் உண்மைதாங்க.
அக்காலையை ஒளி.
அக்காலையை ஒழி.
இந்த சமயம் நான் வந்திருப்பது யார்?
ஏய் யாரு?
அகோர ரோபத்துடன் யாரு?
ரூபத்துடன் யாரு?
டேய், தத்தத்தன தான தன தன. டேய், அடே காவலா,
ஐயா
தத்த தன தான தன தன தனதான் தன தான் தன தான் தன தனதான் தன தான் தன தான் தன தனதானே.
அடே மாதவா, நான் எப்படி பிறந்தேன்?
ஐயா எப்படி?
டேய், முந்தி ஒரு காலம் தண்ணீர்,
ஏய்
தைதா தைதோம் தைதா
முந்தி ஒரு காலம் தண்ணீர்
தா தை தைதோம் தைதா. முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையா நான் பிறந்தேன்.
கருவுருவாகி நின்ற சிவபெருமா.
தனதான் தனதான்.
அடே காவலா, நீ எப்படி பிறந்தாய்?
ஐயா எங்க அம்மா வயிற்றுல, எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ
ஆ, உங்க அப்பா உங்க அம்மாவா, உங்க அப்பா உங்க அம்மாவா, எல்லாம் கேக்குறாங்க. உங்க அப்பா உங்க அம்மாவா? உங்க அப்பா உங்க அம்மாவா?
நீ எப்படா பார்த்தா? பாத்தியா?
நாலு செவுத்து உள்ள செத்துனா உனக்கு தெரிஞ்சிருக்காது. கரும்பு தோட்டம், மாமரம், சேதரா குப்பை, ஏரிக்கார. டேய், நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
சிவன் கண்ணிலே ஆறு துளிகளாக தோன்றி கண்ணிலே நெருப்பிலே பிறந்து சரவண பொய்கையிலே ஆறு கமலத்தில் அருவுருவாக பிறந்த ஆறு முக கடவுள்.
பிறந்து பிறந்த ஐயா முருக பெருமானா
ஆ கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததா எனக்கு கார்த்திகேயன்.
வளர்த்ததா கார்த்திகேயன்.
கார்த்திகேயனாக ஆறுமுகனாக கந்தனாக எதற்காக பிறந்த?
எதற்கு?
டேய், அந்த சூரரை கருவறுக்க,
தைதா தைதா தை தைதோ
சூரரை கருவறுக்க நான் சுப்பிரமணியனாக பிறந்தேன்.
தைதா தை தை தைதோம் தாதிக தோதிக தாதிக தோதிக தா தைதோம் தைதா.
சூரரை கருவறுக்க சுப்பிரமணியனாக பிறந்தேன்.
சூரரை கருவறிக்க சுப்பிரமணியாக பிறந்தேன்.
சூரரை கருவறுக்க, அந்த சூரரை கருவறுக்க சுப்பிரமணியனாக பிறந்தேன்.
ஆஹா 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 இவ்வாறு நினைக்க மாட்டேன்.
சேவலும்
ஆஹா ஆஹா ஆஹா.
அர்ஜுனன் கோயில நான் பாட்டு பாடிக்கிறேன், அவர் எனக்கு ஊங்கொட்டுகிறார்.
ஏய் ஏய்
சூரபத்மன் உடலை கெடித்து சேவலோடு மயிலோடு கொடியாக நின்ற செந்தில் வடிவேலன்.
ஏய் ஆமாங்க, ஏய் உண்மைதான். செந்தில் வடிவேலன்.
அப்படி நான் முருகனாக பிறக்கும் பொழுது தீ என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே எமது பக்தன் அருணகிரிநாதர் என் வேலினை கொண்டு அவர் நாவிலே எழுத எனக்காக அழகாக திருப்புகழ் பாடினார்.
ஏ ஏ அருணகிரிநாதர் கொண்டு எழுத ஏய் எப்படி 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 எப்படி?
எப்படி? முக்தை தரு பக்தி திருநகை
முத்தை தரிபத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண.
மாதவா, முக்தை தரு பக்தி திருநகை ஆக்தி குறி சக்தி சரவண
ஐயா
முத்தை தரிபத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண.
முத்து குருவி குருபரே.
எனவோதும் முத்தத்தரு பத்து திருநடை அத்துக்கிறதற்கு சரவன் முத்துக்கொரு வித்து குருபர எனவோதும்.
அப்படி பிறந்த நான் முருகனாக முதல் பிறவிலே பிறந்து, அடுத்தது தட்சனின் வேள்வியிலே தட்சனின் அழிப்பதற்காக அகோர வீரபத்திரராக, என்ன அகோர வீரபத்திரராக பிறந்து, அதற்கு அது அதன் பிரகாரம் இப்பொழுது கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகளை மீட்க வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமானாக இருந்த நான் மலையாள வீரன்,
ஏய் பிறந்து ஏ ஏ ஆ வீரபக்திரர் வீரபக்திரர் உண்மைதாங்க. ஏய் பிறகு ஏ இருக்கக்கூடிய ஏ நீங்க மலையாள வீரர்.
மலையாள வீரன்.
உண்மைதாங்க
அந்த பிரச்ச படி படிரனே படிரனே அழகவே யாவரும் குபேர் குபேரனே வீரசாலி நானே மலையாள வீரனா, மலையாள வீரனாக மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது மலையாள மாந்திரிகம் கற்று உணர்ந்த மலையாள வீரன்,
உண்மைதாங்க. ஆஹா ஆஹா ஏய் ஆமாங்க. ஏய் உணர்ந்த ஆமாங்க.
ஐயா உட்காருங்க.
மலையாள வீரன்.
மலையாள வீரனாக எதற்காக வந்திருக்கிறேன்?
ஏய் எதற்கு?
கடல் கண்டா சூரனை அழிக்க வேண்டும், கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் அவர்களை மீட்க வேண்டும்.
ஏய் தங்கைகள் மீட்க வேண்டும்.
பாரிஜாத மலரையோ பார்க்கல நீரையோ கொண்டு செல்வதற்காக எங்க அந்த கருங்கடலை தண்ணிதான்
ஏய் நீரையும் செல்வதற்காக எங்க
தகுர்தா தத்தின தம் தத்தின தகுர்தா தத்தின.
ஏய், நான் ஒரே அரிசிலிங்க.
ஐயா உனக்கு சாவு வந்துச்சு.
சாவு வந்துச்சா?
இந்த உலகம் அழிய போகுது.
ஏய், இந்த உலகத்துக்கே ஆண்டவன் நான்.
எவனோ மலையாள வீரனா
அனைவருக்கும் படி அளக்கக்கூடியவன்டா நானு.
இல்ல
என்ன கொல்ல ஒருவர் வந்திருக்கிறானா?
அவனுக்கு எல்லா விஷயம் தெரியும்.
அதே கடற்கண்டாசுரா
ஏ
ஏய் யாரா நீ?
என் வேலைக்காக பயந்து கொண்டு ஆழி என்ற சமுத்திரத்தில் ஓடி ஒளிந்த படுபாவி முருகப்பெருமா.
ஏய், ஐயோ,
ஐயோ ஐயோ, இவ்வளவு பயங்கர பாடு விளையாண்டு ஆட்டாட வந்தா
ஏய்
அப்படி பயந்து ஓடி ஓடி வந்து நினைக்கிறானா இவன்?
ஏண்டா குதிக்கிற நில்லு,
ஏண்டா குதிக்கிறா நெல்லி வந்தவன மலர் வெள்ளி வெள்ளி ஏண்டா குதிக்கிற நெல்லி
ஏண்டா குதிக்கிற நில்லு, எனக்கு பதில் சொல்லு சொல்லு.
ஏண்டா குதிக்கிறா நெல்லி.
ஏண்டா நில்லு நில்லு நில்லு.
என்ன ஆர்வம் பண்றான் உனக்கு?
உக்கால
இவனை விடலாமா?
என்ன பண்ண போற?
ஏய்
ஏய்
என்ன அழிக்கணும்
வந்திருக்கிறானா?
இவன்
எனது தாயாதில் அத்தனை பேர் அழித்திருக்கிறான் இவன்.
உண்மைதாங்க, முடியாது.
என்னை அழிக்க முடியுமா?
வரங்களை பற்றி வர
பிரசாந்தி
உண்மைதான் ஐயா.
சிவபெருமானிடத்திலே வரங்களை பெற்றிருக்கிறார்.
வெற்றி விட்டேன்.
நீ வரம் பெற்றாயே சிவபெருமான், அவர் என்னுடைய தந்தையடா.
ஐயோ, டேய், இப்படி எல்லாம் கொண்டு விடுவானா என்ன?
அதான் சொன்ன உனக்கு சாவு
ஏய்,
விட மாட்டேன்.
வந்துச்சு.
ஒட்டத்தில் வளவல்ல பட்டாளம் வேண்டுமா?
அப்படி என்ன எதற்காக வந்திருக்கிறாய்?
பட்டாள வேண்டுமா?
ஒட்டத்தில் வளவல்ல பட்டாளம் வேண்டுமா?
வாராடா உன்னைய பக்கத்தை மாட்டுவேன். வாராடா உன்னைய பக்கத்தை மாட்டுவேன். பக்கத்தில் வரல் கூத்தாட வேண்டுமா வேண்டுமா வேண்டுமா?
நான் ஒட்டச்சிறுவன்.
ஆமா எஜமா.
இவனை பார்த்தால் எப்படி காட்சியிருக்கிறார்?
எப்படி?
டேய், அட ஊசினால் காற்றினில் விபூதியாக பறந்திடுவாய்.
ஊதினால் காற்றில் விபூதியாய் பறந்திடுவாய்.
ஊசினால் காற்றினில் விபூதியாக பறந்திடுவாய்.
நந்தி வணக்கம் அண்ணா. நீ வந்த காரணம் என்ன?
பாரிஜாத மலரையும் பார்க்கிற நீரையும் கொண்டு செல்வதற்காக மலையாள வீரனாக
ஓ, பாரிஜாத மலரும் பார்க்கடனே உனக்கு
வேண்டுமா? ஆனால்
அது வேண்டும் என்றால் உனக்கும் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது.
என்ன நிபந்தனை?
மூன்று பலியிட வேண்டும். நீ
மூன்று ரூபாயை கொடுத்து விட்டால்
கண்டிப்பாக அந்த பார்க்கடல் நீரும் பாரிஜாத மலரும்
உனக்கு நான் தந்து விடுகிறேன்.
உனது மந்திரம் மாயாஜாலத்தால் நீ தரக்கூடிய மூன்று பலிகளை கொடுத்து விட்டு
ஆமாம் கொடுத்து விட்டார் கண்டிப்பாக.
நான் தருகிறேன்.
உண்மையாக சத்தியமாக.
ம், சத்தியமாக. ஏய், கொண்டு வரா.